தேற்றரவாளனே, என்னை தேடி வந்திரே. தேற்றரவாளனே, என்னை தேற்றும் தெய்வமே. நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர், நீர் நெருப்பாய்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராக இருந்து இந்த ஆண்டு முழுவதும் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் சகல விதமான ஆறுதலின் தெய்வமாய் காணப்படுகிறார். அவர் நம்மை ஆற்றி தேற்றுகிறவர். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல தேற்றுவேன் என்பது அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. ஆவியானவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, அவர் தேற்றரவாளன். அவருடைய ஆறுதலின் பிரசன்னம் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை ஆறுதல் படுத்துவதற்கும் தேற்றுவதற்கும் போதுமானதாய் காணப்படுகிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே கடினமான சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்லுகிறதான பொழுது யாராகிலும் நம்மை தேற்ற மாட்டார்களா, யாராவது நமக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேச மாட்டார்களா என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்பது நம்முடைய வாழ்க்கையிலே அது உண்டு. பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே யோசே என்பவனுக்கு அப்போஸ்தலர்கள் ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா என்று மறுபெயரை வைத்தார்கள். பர்னபா தன் பெயரின்படியே ஆதி சபையின் நாட்களுக்கு காணப்பட்ட ஜனங்கள் போஷிக்கப்பட தனக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்த அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்து ஊழியத்தில் அவர்களுக்கு ஆறுதலாய் காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். சில நேரங்களில் சிலர் நமக்கு ஆறுதலாய் காணப்படக்கூடும். ஆனால் எல்லா நேரங்களிலும் நம்மை ஆறுதல் படுத்துகிறவர் நம்முடைய கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான். கர்த்தருடைய பிள்ளைகளை திரளான ஜனங்கள் ஆறுதலையும் தேறுதலையும் எதிர்பார்த்து காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒரு பர்னபாவை போல, நல்ல ஒரு சமாரியனாகிய இயேசு கிறிஸ்துவை போல மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிறவர்களாகவும் மற்றுள்ளவர்களுக்கு உதவிகளை செய்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். நாம் பேசுகிற ஆறுதலின் வார்த்தைகள் உடைந்து போனவர்களை திரும்ப எடுத்து கட்டுகிறதாய் மாற வேண்டும். நாம் செய்கிற ஒரு சிறிய உதவி அநேகரை போஷிக்கத்தக்கதாக மாற வேண்டும். மருத்துவ செலவுகளை சந்திக்க நாம் செய்கிற உதவிகள் அது பயன்பட வேண்டும். தேவனுடைய உன்னதமான அந்த பணியை செய்கிற பல தேவனுடைய ஊழியர்கள் நாட்களை சோர்வுற்றவர்களாக, எந்த ஒருவராலும் விசாரிக்கப்படாதவர்களாக, உடைந்து போனவர்களாய் நாட்களை காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்கிற சிறிய சிறிய உதவிகள் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆறுதல் உண்டாக வேண்டும். அவர்களை ஆறுதல் படுத்துவதாக அது மாற வேண்டும். அதன் மூலமாக அவர்களை தேற்ற முடியும். தேற்றரவாளனாகிய தெய்வ ஆவியானவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நாண்டிலே நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் அவர் ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர். நாட்களை உடைந்து போன நிலைமையிலே மிகவும் கவலையோடும் கண்ணீரோடு கூட ஒருவரை நீங்கள் காணப்படலாம். என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, என்னுடைய ஆத்துமாவை தேற்றுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் தனிமையில் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கலாம். உங்களை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களை ஆற்றுகிறவர், உங்களை தேற்றுகிறவர் தகப்பன். அவருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கர் அவன் மிகவும் பாரத்தோடு கூட சொல்லுகிறார். நாட்களை கர்த்தர் உங்களுடைய ஆத்துமாவை தேற்றுகிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் நிம்மதியும் கொடுத்து கர்த்தர் இந்த ஆண்டிலே மிகவும் சமாதானமாய் வழிநடத்த போதுமான தேவன். அவருடைய கரத்தில் அர்ப்பணியுங்கள். தேவ சமாதானம் உங்களை முற்றிலுமாய் ஆட்கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களை ஆற்றுகிறவர், நீர் எங்களை தேற்றுகிறவர் அப்பா. ஒரு தாய் தேற்றுவது போல ஒவ்வொரு நாட்களும் ஒரு தகப்பனாக நீர் இருந்த ஆண்டவரே, நீர் எங்களை தேற்றுகிறீர். அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாட்களில் பலவிதமான வேதனையோடு துக்கத்தோடு அப்பா புலம்பி தவிக்கிற தம்முடைய உள்ளங்களை தேவன் சந்திப்பீராக, தகப்பன் தொடுவீராக. என் நீரே அவர்களுக்கு தாயாய் தகப்பனாய் உற்றாராய் உறவினராக இருந்து என் தகப்பன் நீரை ஆறுதல் படுத்துங்க ஆண்டவரே, அவர்களை சமாதானப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் அப்பா. இப்படிப்பட்ட தெய்வீக சமாதானம் நம்முடைய பிள்ளைகளை முற்றிலுமாய் ஆட்கொள்ளட்டும். இந்த ஆண்டு முழுவதும் அப்பா உம்முடைய பிரசன்னத்திலே சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்வதற்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
போதுமே, உங்க கிருபை இல்லாமல் நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க கிருபை இல்லாமல் நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே.